PallavasKarthikeyan YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மே பதினொன்று Vanniyar Sanga manadu பிரம்மாண்டமான முறையில ஹைடெக் தொழில்நுட்பத்தோட இந்த மாநாடு பார்த்தீங்கன்னா நடைபெறுவதற்கான அனைத்து விதமான வசதிகளையும் வாய்ப்புகளையும் பார்த்தீங்கன்னா மருத்துவர் AnbumaniRamadoss அவர்கள் தொடர்ச்சியாக செய்து கொண்டே இருக்கிறார் நம்ம சொல்லியாகணும். அது மட்டும் இல்லாமல் மாவட்ட இந்த மாநாட்டோட நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக இரவும் பகலும் பாராம மாநாடு சிறப்பாக அமைய வேண்டும் அப்படிங்கிற ரீதியில தான் தங்களோட உழைப்பை வந்து கொட்டி இருக்காங்கன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு இந்த மாநாட்டை குறுகிய காலத்திலே பார்த்தீங்கன்னா மிக சிறப்பான முறையில வந்து செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம மருத்துவர் ஐயா ராமதாஸ் அவர்கள் தொடர்ச்சியாக மாநாட்டை பத்தி அப்டேட் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் வந்து ஒவ்வொரு அப்டேட் கொடுத்துட்டே இருக்காரு. அதனாலே பார்த்தீங்கன்னா வன்னியர் சங்கத்தினர் மத்தியில மிகப்பெரிய அளவுல ஒரு எழுச்சி ஏற்பட்டிருக்குன்னு நம்ம சொல்லியாகணும். இந்த மாநாட்டிற்கு இதுவரை எந்த ஒரு அரசியல் கட்சியும் நடத்தாத ஒரு மாநாடாகவும், அது மட்டுமல்ல லட்சக்கணக்கான தொண்டர்கள் இந்த மாநாட்டுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிற ரீதியில தான் உளவுத்துறை தமிழக அரசுக்கு வந்து ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம வன்னியர் சங்கத்திலும் மூலியமாகவும் அக்னி படை அப்படிங்கிற ரீதியில மாவட்டத்திற்கு நூறு பேரை தேர்ந்தெடுத்து அதன் மூலம் வந்து பாதுகாப்பு ஏற்பாடுகளையும் vanniyarsangam வந்து தொடர்ச்சியா செஞ்சுட்டு தான் இருக்காங்க. இந்த Vanniyar Sanga manadu முக்கியமான கோரிக்கை வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு. மத்திய அரசு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கான அனைத்து விதமான கட்டளையும் வந்து பிறப்பித்து விட்டாங்க. ஆனால் மத்திய அரசு மட்டும் வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கக்கூடாது, தமிழ்நாடு அரசு சாதிவாரி சர்வே எடுக்க வேண்டும். ஏன்னா சாதிவாரி கணக்கெடுப்பு பாத்தீங்கன்னா மத்திய அரசு ஒவ்வொரு சமூகத்திலும் இருக்கிற தலைகளை மட்டும்தான் எண்ணுவாங்க. ஆனால் சாதிவாரி சர்வே ஸ்டேட் கவர்மெண்ட் எடுக்கிற அந்த சர்வே மட்டும்தான் ஒவ்வொரு சமூகத்திலையும் எத்தனை பேர் பள்ளி படிப்பை முடிச்சிருக்காங்க, எத்தனை பேர் வந்து உயர்கல்வியை வந்து முடிச்சிருக்காங்க, எத்தனை பேர் வந்து கல்வி அதாவது கல்லூரி வாழ்க்கையை முடிச்சிருக்காங்க, அதுல வந்து எத்தனை பேர் வேலைக்கு போயிருக்காங்க, எத்தனை பேர் வேலைக்கு போகாம இருக்கானுங்க, அது மட்டும் இல்லாம எத்தனை பேர் அரசு வேலைக்கு போயிருக்காங்க, அரசு வேலைக்கு போகாதவங்க எத்தனை பேர் இருக்காங்க, இப்படிங்கிற ரீதியில வந்து ஒவ்வொரு பொருளாதார முன்னேற்ற கல்வி சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களையும் அந்த கணக்கெடுப்பு யாரால எடுக்க முடியும் பாத்தீங்கன்னா ஒரு ஸ்டேட் கவர்மெண்டால மட்டும் தான் எடுக்க முடியும். அதனாலதான் மருத்துவர் AnbumaniRamadoss அவர்கள் தொடர்ச்சியாக தமிழக அரசை வந்து இது மாதிரி சாதிவாரி சர்வே நீங்க எடுங்க, நீங்க இது எடுத்தா மட்டும்தான் தமிழ்நாட்டோட அன்பேலன்ஸ்டா இருக்கிற இட இடஒதுக்கீடு வந்து ஒரு பேலன்ஸான ஒரு சமநிலைக்கு கொண்டு வர முடியும் அப்படிங்கிற ரீதியில தொடர்ச்சியா ஆஹ் வலியுறுத்திட்டே இருக்காரு. அதுக்கு அனைத்திற்கும் ஒரு மிகப்பெரிய அளவுல ஒரு அழுத்தமாக இந்த Vanniyar Sanga மாநாடுங்கிறது அமையும் அப்படிங்கிற ரீதியில் தான் பார்க்கப்படுகிறது. ஏன்னா இந்த மாநாட்டுல அனைத்து சமுதாய பிரதிநிதிகளும் தலைவர்களும் கலந்து கொண்டு தங்களுடைய சிறப்புரையாற்ற இருக்காங்க அப்படிங்கிற ரீதியிலும் வந்து பல்வேறு தகவல்லாம் வந்துட்டு தான் இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த மாநாட்டிற்கு வருகின்ற இளைஞர்கள் எண்ணிக்கை மட்டும் பல லட்சம் தாண்டும் அப்படிங்கிற ரீதியில தான் பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்ல, கிழக்கு கடற்கரை சாலையை ஒட்டி இந்த மாநாடு இருப்பதால இது வங்க கடலா இல்ல வன்னியர் கடலா அப்படிங்கிற ரீதியில வந்து சொல்ற அளவுக்கு அந்த மாநாடு மிக பிரம்மாண்டமான முறையில இருக்கும் அப்படிங்கிறதான் பார்க்கப்படுகிறது. ஏன்னா இது வரைக்கும் எந்த ஒரு தமிழக அரசியல் கட்சியும் சரி, இது மாதிரி ஒரு பிரம்மாண்டமான மாநாட்டு திடலும் சரி, பிரம்மாண்டமான மாநாடும் சரி, இது வரைக்கும் யாருமே நடத்தியது இல்லை. அந்த சாதனையை வண்டலூர்ல ரெண்டாயிரத்தி பதினாறுல மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி அப்படிங்கிற ரீதியில மருத்துவர் AnbumaniRamadoss அவர்கள் வந்து சாதிச்சிருந்தாரு சொல்லியாகும். அந்த பெரிய மாநாட்டை மறுபடியும் இந்த மாநாடு பீட் பண்ணும் அப்படிங்கிற ரீதியில தான் சொல்றாங்க. கண்டிப்பா இந்த மாநாடு பாத்தீங்கன்னா லட்சக்கணக்கான இளைஞர்களோட, எப்படி சாதா அதாவது பெரியவங்களா இல்ல, லட்சக்கணக்கான இள இளைஞர்கள் மட்டும் லட்சக்கணக்கான பேரு, அதுக்கப்புறம் பெரியவர்கள் அப்படின்னு பார்த்தா அது ஒரு வந்து ஒரு லட்சக்கணக்கான வரும். கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இந்த மாநாட்டிற்கு பத்து லட்சம் பேர் கூடுவதற்கான அனைத்து வாய்ப்புகளும் இருக்குன்னு தான் நம்ம சொல்லி ஆகணும். அது மட்டும் இல்லாம க காவல்துறை தரப்புல வந்து பாதுகாப்பு ஏற்பாடுகள் பார்த்தீங்கன்னா மிக சிறப்பாகவே வந்து பண்ணிட்டு இருக்காங்க தான் சொல்லி ஆகணும். ஒரு சில கட்டுப்பாடுகளோடு இந்த மாநாடு நடப்பதற்கு அனுமதியும் கொடுத்திருக்காங்க. முக்கியமா பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களம் ஆஹ் கண்டிப்பா உண்மையான பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டு அரசியல் களம் மிகப்பெரிய அளவுல சூடு பிடிப்பதற்கான அனைத்து வாய்ப்புகளும் இருக்குன்னு தான் சொல்லி ஆகணும். ஒரு பக்கம் விஜயோட வருகை, இன்னொரு பக்கம் அதிமுக பிஜேபி கூட்டணி, இன்னொரு பக்கம் திமுக கூட்டணி, இன்னொரு பக்கம் சீமான். ஆஹ் சீமானோட ஓட் பேங்க் பாத்தீங்கன்னா விஜய் வந்து கபலீகரம் செஞ்சுட்டாருன்னு தான் எல்லாருமே சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம சீமான் கட்சியில இருக்கிற நிறைய பேர் பார்த்தோம்னா ஒரு பக்கம் திமுக, மறுபக்கம் வந்து விஜய் கட்சியில போய் தொடர்ச்சியா ஜாயின் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இந்த வகையில பாத்தீங்கன்னா சீமான் வந்து தொடர்ச்சியா வீக் ஆயிட்டாரு அப்படிங்கிற ரீதியில தான் சொல்லி ஆகணும். இன்னொரு பக்கம் வந்து விஜயோட அரசியல் வருகை கண்டிப்பா திமுகவிற்கு மிகப்பெரிய அளவு ஒரு பாதகமான ஒரு சூழ்நிலை தான் ஏற்பட்டிருக்கு. இதை வந்து கரு கருத்தில் கொண்டு ஆஹ் பாமக வட மாவட்டங்கள்ல வந்து வெற்றி பெற வேண்டும் என்றால் அது பாமக தயவு இருந்தால் மட்டும்தான் வெற்றி பெற முடியும் அப்படிங்கிற ரீதியில் தான் இதுக்கு முந்தைய தேர்தல் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியா சொல்லிக்கிட்டே இருக்கு. அந்த வகையில பாத்தீங்கன்னா பாமகவோட பலம் வந்து இந்த மாநாட்டு மூலியமா மற்ற கட்சிகளுக்கு வந்து சவால் விடும் ரீதியில் தான் இருக்க போது. அது மட்டும் இல்லாம இதன் மூலம் கூட்டணி கட்சிகள் ஆஹ் அதிமுக பிளஸ் பிஜேபி ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் விஜய் ஒரு பக்கம், டிவிகே ஒரு பக்கம், இந்த இரண்டு கட்சிகளும் பாமக வந்து தங்க கூட எப்படியாச்சும் சேர்த்தணும் அப்படிங்கிற ரீதியில தான் இருக்கு. அது மட்டும் இல்லாம ஏடிஎம்கே கொஞ்சம் இந்த தடவை வின் பண்ற ஒரு மோட்ல இருக்கிறதால கண்டிப்பா பாமக வந்து ஏடிஎம்கே கூட்டணிக்கு வந்தே ஆக வேண்டும் அப்படிங்கிற ரீதியில தான் அவர்களும் காய்களை வந்து நகர்த்திட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் விஜயும் வந்து பாமக கூட்டணி சேர்த்தாதான் கண்டிப்பா வட மாவட்டங்களை நம்மளால ஜெயிக்க முடியும், ஒரு கணிசமான வாக்கு வங்கி வந்து வாங்க முடியும். அதனால பாமக எப்படியாச்சும் தங்கள் தரப்புக்கு கொண்டு வர வேண்டும், ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் அப்படிங்கிற ரீதியில விஜயும் வந்து விஜய் தரப்புல வந்து தொடர்ச்சியா முயற்சி பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஏன்னா விஜயால வந்து தனித்து போட்டிட்டாங்கன்னா விஜயால ஜெயிக்க முடியுமா பார்த்தா அது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா தான் இருக்கு. அதனால கூட்டணிங்கிறது இங்க மிகப்பெரிய அளவுல ஒரு பிளஸ் பாயிண்டா பார்க்கப்படுறதால பாமக யார் கூட்டணிக்கு போறாங்களோ அந்த கூட்டணி கண்டிப்பா வெற்றி கூட்டியான இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, கணிசமான தொகுதிகள் வெல்வதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. கண்டிப்பா பார்ப்போம். இந்த மாநாடு மிகப்பெரிய அளவுல வெற்றி பெறுவதற்கான அனைத்து உழைப்பையும் பார்த்தா தொடர்ச்சியா மருத்துவர் AnbumaniRamadoss அவர்களும் மருத்துவர் ஐயா ராமதாஸ் அவர்களும் அப்புறம் மட்டும் மாவட்ட அந்த மாநாட்டு நிர்வாகிகளும் தொடர்ச்சியா செஞ்சுட்டு தான் இருக்காங்க. இந்த அரசியல் களம் கண்டிப்பா மிகப்பெரிய அளவுல மே பதினொன்று அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த Vanniyar Sanga manadu முடிந்தவுடன் தமிழக அரசுகளும் அப்படியே வேற மாதிரி இருக்கும் அப்படிங்கிற ரீதியில் தான் பார்க்கப்படுகிறது. பார்ப்போம் இந்த Vanniyar Sanga manadu தமிழக அரசியல் களத்துல என்ன மாதிரியான ஒரு அதிர்வலை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் இந்த காணொலி குறித்து உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மாநாடு மிகப்பெரிய அளவுல வெற்றி பெறுமா? அது மட்டும் இல்லாம மாநாட்டுக்கு வந்து எத்தனை லட்சம் பேர் வருவாங்கங்கிற ஒரு உங்களோட கருத்தையும் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம் மக்களே.